நூற்றாண்டுகளாக புண்ணியவான்கள் இங்கே விளக்கேற்றலாம் என்று கல்தூண் எழுதப்பட்டு அதிலே விளக்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் புண்ணியவான் அல்ல, அங்கே விளக்கேற்ற மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் அடம் பிடிக்கிறார். இந்த அவையிலே நாங்கள் சொல்லிக் கொள்வோம், உங்கள் தீர்ப்புக்கு முன்னால் நீதி ஒருபோதும் தலைவணங்காது என்பதுதான் இந்த அவையிலே இருந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வந்தே மாதரம் பாடலினுடைய 150வது ஆண்டு என்ற ஆதாரத்தை எங்கிருந்து நீங்கள் எடுத்தீர்கள் என்று தெரியவில்லை. அந்த பாடலின் 2 சரணம் முதலிலே எழுதப்பட்டது, 4 சரணம் பின்னால் அனந்தமடம் நாவலிலே எழுதப்பட்டது. சரியான எழுதப்பட்ட ஆண்டு இல்லை. ஆனால் உங்களுக்கு வேறொரு தேவை இருக்கிறது. அந்த தேவை வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல், மேற்கு வங்காளத்தினுடைய தேர்தல் உங்களுக்கு தேவை இருக்கிறது. காலமெல்லாம் உங்களின் தேவை தேர்தலாக இருக்கிறது. நாட்டின் தேவை வேறொன்று. 4 தொழிலாளர் நல சட்டங்களால் கோடிக்கணக்கான தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்கிறான். அதை பற்றி இந்த அவையிலே விவாதிக்க நீங்கள் தயாராக இல்லை. ஒட்டுமொத்தமாக விமான போக்குவரத்தை ஸ்தம்பித்து போயிருக்கிறது, அதை பற்றி நீங்கள் சொல்ல தயாராக இல்லை. காற்று மாசா டெல்லி ஸ்தம்பித்து போயிருக்கிறது, அதை பற்றி பேச நீங்கள் தயாராக இல்லை. இறுதியாக நிறைவாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை நினைவூட்டினார். சுப்பிரமணிய பாரதி தான் வந்தே மாதரம் பாடலை 1908வது ஆண்டு தமிழிலே மொழிபெயர்த்தார். பிரதமர் அவர்கள் நினைவூட்டியதான் நான் சொல்கிறேன். பாரதியினுடைய அருமையான வாசகம், தாயை கொல்லும் பஞ்சத்தை தடுக்க முயற்சிக்கிறார், வாயை திறந்தே சும்மா வந்தே மாதரம் என்பார் என்று சொன்னார். அது பாரதி உங்களுக்கு சொன்னது என்று சொல்லி முடிக்கிறேன்.